அனைவருக்கும் வணக்கம். நான் ரெணுமீரா. இன்னைக்கு நம்மளோட வந்திருக்கக்கூடிய விருந்தினர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு நான் முத்துக்குமார் அப்படிங்கிறவர். ரொம்ப அழகான ஒரு அவருடைய பேர்லேயே ஒரு கவர்ச்சியை நான் பார்த்தேன். ரொம்ப ஒரு நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய தமிழை சார்ந்த பல விஷயங்களை சொல்லிட்டு வராரு. இன்றைக்கும் அவரோட கதைகளையும் அவரையும் நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் முத்துக்குமார் இன்னைக்கு எங்கள் நிகழ்வில் வர்றதுக்கு.
வணக்கம்மா.
சொல்லுங்க.
ரொம்ப நன்றி என்னை உங்களுடைய நிகழ்வுக்கு கூப்பிட்டதில். உலகம் முழுவதும் இலக்கியங்கள் இருந்தாலும் தமிழ் இலக்கியங்களுடைய சிறப்பு, உலக இலக்கியங்கள் அழகியலை அதிகமாக கவனம் செலுத்த பேசுகிறாங்க. தமிழ் இலக்கியத்தில் அழகியலோட அறத்துக்கு அதிகமான இடம் உண்டு. நவீன எழுத்தாளர்கள் ஏன் கொண்டாடப்படுறாங்க, நவீன எழுத்தாளர்கள் ஏன் போற்றப்படுறாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்க வந்து சமூகத்தின் வெவ்வேறு படிநிலைகளில் இருக்கிற மனிதர்களை அவங்க பார்க்காத படிநிலைகளை எடுத்துகிட்டு போய் காமிச்சு அதில் இருக்கிற அறம் என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறாங்க. இப்போ இன்றைக்குமே வந்து மூணாவது மாடியிலேருந்து கயிறு கட்டி கூடையில் காய்கறி வாங்குகிற ஒரு அம்மாவுடைய பிள்ளைக்கு அந்த தள்ளுவண்டிக்காரருடைய வாழ்வியலை பற்றி துளியும் தெரிகிறதில்ல. அதனால தான் படித்து முடிச்சுட்டு குழந்தைங்க எல்லாம் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு இலக்கியத்தில் படிச்சதா எனக்கு ஞாபகம். அப்போ அந்த இலக்கியத்தை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். புத்தர் வந்து கௌதமராக இருக்கும்போது அவங்க அப்பா எந்த கஷ்டத்தையுமே அவருக்கு காட்டவே இல்லாமல் வளர்த்தாரு. யதார்த்தமாக ஊர்வலம் போகும்போது மக்களுக்கு இவ்வளவு துன்பம் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே தான் அவர் தன்னுடைய ராஜா வாழ்க்கையை துறந்துட்டு துறவு வாழ்க்கைக்குள்ளே போகிறார். அப்போ எல்லாருக்கும் இங்கே எல்லாரையும் பற்றி தெரியணும். தெரிஞ்சாதான் சமூக அக்கறை பிறக்கும். அப்போ அந்த சமூக அக்கறை பிறப்பதற்கான வேலையை தொடர்ந்து இலக்கியங்கள் செய்து கொண்டே வந்திருக்கு. சங்க இலக்கியங்களில் எப்படி வாழணும் அப்படிங்கிறது இருந்தது. நவீன இலக்கியங்கள் எப்படி மக்கள் வாழ்கிறாங்கங்கிறத எடுத்து சொன்னிச்சு. இப்போ எப்படி நம்ம சக மனிதர்கள் வாழ்கிறாங்கங்கிறது தெரிஞ்சாதான் நம்மளுடைய வாழ்க்கையை அதுக்கேற்ற மாதிரி தகவமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறதுல நிறைய எழுத்தாளர்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. அதில் ஜேகேவை நீங்கள் எடுத்துக்கிட்டது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஜேகே ஒரு புரட்சியாளர். என்னை பொறுத்த வரைக்கும் சேகுவாரோடைய புரட்சி எவ்வளவு முக்கியமோ கியூபாவில், அதுபோல் ஜெயகாந்தனுடைய முகழ்ச்சி புரட்சி தமிழ்நாட்டில் முக்கியம்னு நினைக்கிறேன். எழுத்தின் மூலியமாக ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார் ஜேகே. அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே சர்ச்சைக்குள்ளாச்சு. இப்போ இன்றைக்கி நிறைய சர்ச்சைகளை நம்மளே உருவாக்குறோம் வெவ்வேறு வணிக காரணங்களுக்காக. ஆனால் அன்னைக்கு மனிதம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வெவ்வேறு சர்ச்சைகளை எடுத்து இந்த சமூகத்துக்குள்ளே போட்டு மனிதர்களை பேச வச்சார், டிஸ்கஸ் பண்ண வச்சார். அதை பற்றி இன்றைக்கி அவருடைய சிறுகதைகள் ஒன்று எடுத்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் கதை சொல்ல போகிறீங்க, நான் கேட்க போகிறேங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நான் கதை கேட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
இன்று நாம் பார்க்கவிருக்கும் கதை Thaalaatu அப்படிங்கிற ஒரு கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சரஸ்வதி அப்படிங்கிற பத்திரிகையில வெளிவந்த கதை. அவர் எழுதின விவரம் இல்லை, வெளிவந்த கதை. இதுல மதுரம் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் ஒரு பெரிய ஒரு திருவிழா கூட்டத்துக்கு நடுவில் நின்றுட்டு இருக்காங்க. அது ஒரு பொருட்காட்சி தெரு. அந்த தெருவில் இந்த கதையோடைய ஆரம்ப வார்த்தையே எப்படின்னா, ஐயோ எனக்கு உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுதே அப்படின்னு அந்த அம்மா நின்றுட்டு இருக்காங்க. அப்போது பின்னாடி தணிகாச்சலம் அவருடைய கணவர் பக்கத்தில் வந்துட்டு, ஏன் மதுரம் என்ன வா உள்ளே போயிடலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது இல்லை இல்லை நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்னு அந்த அம்மா பிடிவாதம் பிடிச்சிட்டு, என்னுடைய உடம்பு என்னுடைய மனசு என்னமோ எனக்கு நெருடலை கொடுக்குது, ஏன் இந்த நெருடல் எனக்கு வருது, நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் ஏன் இந்த மாதிரி தவிக்கிறேன் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாமல் தவிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப தணிகாச்சலத்துக்கு மனசு கஷ்டமா இருக்கு. உடனே அவர் என்ன பண்றாரு, வா மதுரம் உள்ள போகலாம், நம்ம உள்ள போய் பார்த்துக்கலாம், வா உள்ள போகலாம் வா அப்படின்னா, இல்லை நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், உங்களுக்கு வேண்டானா போங்க அப்படின்னு அவரை விரட்டிடுறாங்க. இவங்க பார்த்துட்டே இருக்கும்போது அங்க ஒரு குஜராத்தி பெண், அவளுடைய மடியில ஒரு சின்ன கை குழந்தை, ஒரு வருடம் கூட ஆகாத அந்த குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு அந்த அம்மா பால் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பால் ஊட்டிட்டு இருக்கும்போது எழுத்தாளர் இந்த இடத்துல விவரிக்கிறது வந்து அந்த ஒரு குழந்தை, அந்த ஒரு பெண்ணின் மார்பு, அந்த அவ பால் குடிக்கிறது, என்ன ஒரு உணர்ச்சி பூர்வமா இதை அந்த அம்மா ரசிக்கிறாங்க. மதுரம் அந்த குழந்தை பால் குடிக்குது, ஒரு கையில இன்னொரு ஒரு மார்பகத்தை பற்றி கொள்கிறது. அந்த நகம் வந்து பிஞ்சு நகம், அந்த தாயுடைய அந்த ரொம்ப வெள்ளையா இருக்காங்க, ரொம்ப ஃபேர் காம்ப்ளெக்ஷன் அந்த லேடிக்கு. அவங்களுடைய இதை வந்து இருக்க பிடிச்சுக்கிட்டு அந்த குழந்தை வந்து அந்த பாலை குடிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பால் வந்து அந்த குழந்தையோடைய வாயிலிருந்து சிந்தி, எச்சிலும் பாலும் க கலந்து சிந்தி அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மெழுகு போன்ற அந்த ஒரு தோற்றத்தை எல்லாம் கொடுக்குதுங்கிற மாதிரியான விவரிப்பு. இதெல்லாம் மதுரம் பார்க்க பார்க்க மதுரத்துக்கு என்னமோ பண்ணுது உடம்பெல்லாம். அப்போ மதுரம் என்ன பண்றாங்க, தன்னுடைய கழுத்துல இருக்கக்கூடிய அந்த தாலி, தன்னுடைய ஆடை நெஞ்சு பகுதியில இருக்க பிடிச்சுக்கிறாங்க. பிடிச்சுக்கிட்டு, இதெல்லாம் எனக்கு கொடுப்பனை இல்லை, நான் ஒரு மலடி இல்லை, நான் ஒரு மலடி இல்லை அப்படின்னு தன்னை தானே வருத்திக்கிறாங்க. அடுத்த நிமிஷமே அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்க்குறாங்க. எல்லாரும் நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க, குழந்தைகள் போகிறாங்க, வளர்ந்தவங்க போகிறாங்க, வயசானவங்க போகிறாங்க. அப்போது இவங்க எல்லாரும் குழந்தை தான் இல்லை, எத்தனை குழந்தை இந்த தெருவில் நடந்து போகுது. யாரோ ஒரு தாய், மலடி இல்லாத ஒரு தாய்க்கு பிறந்தவங்க தானே இவங்க எல்லாரும். அப்போ இவங்க எல்லாரும் நடந்து போறாங்களே இன்னைக்கு வளர்ந்துட்டு, அப்போ எல்லாரும் தாய்க்கு பிறந்தவங்க, அப்போ நான் நான் தாய் இல்லையா, நான் மலடி இல்லை அப்படின்னு தன்னை தானே ஒரு குழப்பத்துக்குள்ள உள்ளாக்கி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை பார்க்க முடியாத தணிகாச்சலம் பின்னாடி வந்து நின்றுட்டு அவங்களுடைய கணவர், நீ ஏன் இங்கே நின்று இப்படி வருத்தப்படுற, நீ வா உள்ள வா போ, நம்ம போய் டெலிவிஷன் பார்க்கலாம் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அதாவது அந்த பொருட்காட்சியில் ஒரு மூலையில் பெரிய டெலிவிஷன் போட்டு காட்டுறதுங்கிறது அந்த காலகட்டத்தில் அது ஒரு பழக்கம். அப்போல்லாம் வீட்டுக்கு வீடு டெலிவிஷன் கிடையாது, பொருட்காட்சியில் மட்டும்தான் அது இருக்கும். அப்போது அங்கே போய் பார்க்குறாங்க. வானோடனே நீ போ, நீ போய் டெலிவிஷன் பாரு, நான் வரல, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அங்கே நின்று அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்க்குறாங்க, அந்த குஜராத்தி பெண்ணை அந்த இடத்துல காணும், அந்த குழந்தையையும் காணும். இங்கே தானே இருந்தாங்க. ஆ, அவ தாய், அவ எழுந்து போயிருப்பா, இல்லை அவ மறைஞ்சிட்டாளா, இல்லை இல்லை அப்படின்னு தனக்குள்ளேயே ஒரு கேள்வி, தனக்குள்ளேயே ஒரு பதில், ஒரு தத்துவம்னு வச்சுக்கிட்டு இவங்க தனியாக இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா அவங்களுடைய பின்பக்கத்துல இருந்து ஜல் ஜல்னு ஒரு சலங்கை சத்தம். அந்த குழந்தை, கை குழந்தையுடைய காலில் இருக்கக்கூடிய சலங்கை எழுந்து நடந்து வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சத்தம் இந்த அம்மாவுக்கு கேட்குது. கேட்ட உடனே இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமோ அது, ஆனால் திரும்பி பார்க்கறதுக்கு பயம், நான் திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஸ்பரிசம் இவங்க உடம்பு முழுக்கவே ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாலூட்டும் போது என்னெல்லாம் உணர்வுகள் ஏற்படும், அதாவது தொப்புள் கொடிக்கிட்ட வந்து அந்த பால் கொடுக்கும் பொழுது ஒரு தாய்க்கு ஏற்படக்கூடிய உணர்வு, மார்பகத்துல அவளுக்கு ஏற்படக்கூடிய அந்த தாய்மை பொங்கி வழியக்கூடிய உணர்வு அத்தனையுமே இந்த அம்மா உடம்பு முழுக்க நடக்குது. இது எனக்கு நடக்குதா, அப்போ நானும் தாயா, நான் ஏன் நான் ஏன் இந்த உணர்வெல்லாம் எனக்கு உண்மையா இருக்கா அப்படின்னு தவிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. திரும்பி பார்க்க மாட்டேன், என்கிட்ட யாரோ வருது, அந்த அந்த சிசு, அந்த அந்த சதை நம்ம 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 உடம்ப நோக்கி அது நெருங்கி வருதுன்ற ஒரு சந்தோஷம் இந்த அம்மாக்கு. அப்புறம் பின் பக்கத்துல இருந்து அம்மா அம்மா அப்படின்னு அந்த ஒரு குழந்தை கூப்பிடுற அழகான அந்த சத்தம் கேட்ட உடனே அந்த அவருக்கு பிஞ்சு கைகள் தன் மேல படுறத உணர்ந்து அப்படியே அந்த குழந்தைய பிடிச்சு வாரி நெஞ்சோட அணைச்சிக்கும் பொழுது, அப்படியே தன்னுடைய மார்பிலிருந்து பால் பொங்கி வரும்பொழுது ஒரு குழந்தைக்கு ஊட்டினால் ஒரு தாய்க்கு என்ன உணர்வு ஏற்படுமோ அத்தனை உணர்வோட அந்த பெண் அந்த குழந்தைய கட்டி பிடிச்சிக்கிறான். அப்போ பிடிச்சிட்ட உடனே வேற எதையுமே யோசிக்கல, நீ குழந்தை, என்னோட குழந்தை, எனக்கு கிடைச்ச குழந்தைன்னு சொல்லி வாரி அணைக்கும் போது அங்கேருந்து திரும்பவும் தணிகாச்சலம் வர்றார். மதுரம் என்னது இது, யார் குழந்தை இது அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் இந்த அம்மா வந்து இல்லை, யார் குழந்தைன்னா ஏன் நான் அம்மா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, அப்படி இல்லை மதுரம், இந்த குழந்தைய யாரோ தேடுவாங்கல்ல திருவிழால, இந்த மாதிரி ஒரு பொருட்காட்சியில குழந்தைய தொலைச்சவங்க தேடுவாங்கல்ல, சரி நீ இங்கேயே உக்காந்துட்டுரு, நான் இந்த குழந்தை யாரோடதுன்னு போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, கையில ஒரு அழகான குழந்தை இருக்கு, அதை நம்ம வச்சு கொஞ்சம் விளையாடுவோம்னு சொல்லி நினைப்பு வந்து அந்த பெண் பால் கொடுக்குறாள்ல அந்த நினைப்பே மனசுல ஓடுது. அந்த அவளுடைய அவ கொஞ்சம் பருமனான ஒரு பெண் போல இருக்கு. அந்த பெண்ணுடைய இடுப்புல அந்த குஜராத்தி பெண்கள் பாவாடை கட்டியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு மேலதான் ஒரு தாவணி மாதிரி ஒரு துண்டு இருக்கும். அந்த பாவாடைக்கு மேல அவளுடைய வயிறு பகுதி வந்து சரிந்திருப்பதாக எழுதியிருப்பார் எழுத்தாளர். அப்போ அதை நினைச்சு பார்க்குறாங்க. அப்போ இவங்களும் அந்த குழந்தைய அப்படி மடியில வச்சு பார்க்குறாங்க. அந்த தாய்மை, அந்த உணர்வு வந்து பொங்கி பொங்கி வருது. அப்போ இவர் போய் பார்க்கும்போது அப்போ அந்த இடத்துல ஆடியோ கேட்குது, மைக்கில் கேட்குது. என்ன கேட்குது அப்படின்னா, அந்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை ஒரு வயது குழந்தை, அந்த ஒரு வயது நிரம்பிய குழந்தை இடுப்பில் வந்து அரஞ்சான் கயிறு கட்டியிருக்கும், அதுக்கப்புறம் கையில் தங்க காப்பு போட்டிருக்கும். அந்த குழந்தையை காணோம், யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோர்கள் இங்கே தவித்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்தவர்கள் கொண்டு வந்து கொடுக்கவும் அப்படின்னு கூட்டி வரவும்னு சொல்லியிருக்கும் போது அப்போ தான் தணிகாச்சலம் சொல்லுவார், வா மதுரம் பாரு, குழந்தைய காணோம், அவங்க பெற்றவங்க தவிக்கிறாங்க வா அப்படின்னோடனே, ஆ பெற்றவங்க தவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த பெற்றவங்க கிட்ட அந்த குழந்தைய கொடுக்கும் பொழுது அவங்க பாலா பாலா பாலான்னு அப்படியே அணைச்சிக்கிறாங்க அந்த குழந்தைய. அப்போது இவளுக்கு வந்து அந்த அந்த குழந்தைய அவங்க கிட்ட கொடுக்கும்போது இவ அப்படியே என்ன சொல்றது, ஒரு எந்த உணர்ச்சிகளுமே வெளிப்படுத்த முடியாத அப்படியே ஒரு சிலையா நிற்கிறான். அப்போ அவங்க சொல்றாங்க, அம்மா நீங்க உங்க குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. குழந்தை குட்டியா, நான் தான் மலடியாச்சே அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே ஸ்தம்பிச்சு போறாங்க. சரி சரி நீ வா வா அப்படின்னு. ஏன்னா தணிகாச்சலத்துக்கு இவளுடைய பேச்சு, மதுரத்தோடைய நடவடிக்கை எல்லாமே ஒரு பயத்தையும் மனசு சங்கடத்தையும் கொடுக்குது. இருபது வருடங்களாக அந்த திருமண வாழ்க்கையில குழந்தை இல்லாம இருக்கிறதுனால இவளுக்கு என்ன ஆயிடுமோங்கிற பயம் அவருக்கு வருது. அப்போ அவளை கூட்டிட்டு போறாரு. போகும்பொழுது வழியில வந்து குழந்தை குழந்தை வரும், நீ வா, அவங்க அம்மா அப்பா கிட்ட குழந்தை போயிடுச்சு நீ வா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. திரும்ப இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னு, அதோ குழந்தை எங்க போச்சு, இதோ இருக்கே, ஐ குழந்தை அப்படின்னு சொன்னோடனே அங்க ஒரு பொம்மை கடையில இரண்டு கைகளும் நீட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தை போலவே இருக்கக்கூடிய ஒரு செல்லுலாய்ட் பொம்மை. அதை பார்த்த உடனேயே குழந்தை அப்படின்னு சொன்னோடனே, என்ன இப்போ உனக்கு அது பொம்மை வேணுமா? பொம்மை இல்லை குழந்தை. சரி அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி அந்த பொம்மையை வாங்குறாரு. எவ்வளோப்பானா அஞ்சு ரூபான்னு சொல்கிறான். அந்த பொம்மையை வாங்கி கையில் கொடுத்த உடனே அவசர அவசரமாக தன்னுடைய மேலாடையை வந்து சரி செய்து குழந்தைக்கு பால் கொடுக்க போகிறேன் அப்படின்னு உடனே அப்போது தணிகாச்சலம் சொல்கிறாரு, இங்கே பாரு, இங்கே பால் கொடுக்க வேண்டாம், ஒன்று பண்ணு, இப்போ நீ குழந்தைய தூங்க போடு, நம்ம வீட்டுக்கு போய் அதுக்கப்புறமா குழந்தைக்கு பால் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே தூங்க போடுறேன்னு சொல்லி அப்படியே உட்கார முயற்சி பண்ணுவாங்க. இல்லை நீ தூங்க போடு, அப்படியே தோளில் சாயி அந்த குழந்தை தூங்கிடும் அப்படின்னு அந்த குழந்தைய அந்த பொம்மையை தோளில் சாய்ச்சி நல்ல மலர்ந்த முகத்தோட ஒரு தாலாட்டு ஒன்று பாடி அந்த குழந்தைக்கு தூங்க போடுவாங்க. முன்னாடி ரெண்டு அடி நடக்கக்கூடிய தணிகாச்சலத்திற்கு கண்ணில் வந்து நீர் பெருகி வருது.
அவர் அழறாருங்கிற உணர்வு சுத்தமாக இல்லாத இந்த பெண் அந்த குழந்தையை தூங்க போடும் ஆனந்தத்திலேயே பின்னாடியே நடந்து போயிட்டு இருக்கு. தணிகாச்சலத்துடைய கண்ணீர் இவளுக்கு தெரியல. ஆனால் அந்த குழந்தை கண்ணில் தண்ணி வரக்கூடாது, பொம்மை பொம்மையாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை கண்ணில் தண்ணி வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கும் இந்த மதுரம். இப்படிதான் இந்த கதை முடிகிறது. தாய்மை அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு உடலுக்கும் சம்பந்தம் இல்லை. நீ பெற்றால்தான் தாய் கிடையாது, பெறாவிட்டாலும் தாய்மை நிறைந்த நீதான் தாய் அப்படிங்கிறத தணிகாச்சலம் இவளிடம் பேசுவது போல ஒரு ஃபுல் பேராகிராஃப் இருக்கும். நீ எல்லாருக்கும் தாய் மதுரம், எனக்கு நீ தான் தாய் அப்படின்னு அவர் சொல்வார். இந்த கதையை சொல்ல முடிக்கும் போதே எனக்கு ரொம்ப இது இதுவாக இருக்குது, வார்த்தைகள் வரலை. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
இந்த கவிதை வந்து இயக்குனர் பார்த்திபனோடதுன்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல நிறைய பேர் பதிவு பண்ணுவாங்க. ஆனால் சரியாக யாரோடதுங்கிறத என்னால் அடையாளப்படுத்திக்க முடியல. அன்னை தெரசா பற்றி சொல்லும்போது, அன்னையே நீ கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயாகி இருந்திருப்பாய், நீ கருணை உற்றதால் இந்த உலகத்திற்கே தாயானாய் அப்படிங்கிறது. அதே போல் விவேகானந்தர் பற்றி சொல்லும்போது ஐயா சுகி சிவம் இதை பண்ணி பதிவு பண்ணுவாங்க எல்லா மேடைகளையும். எந்த வேலையும் சாதாரண வேலை இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. ஒரு கல்கத்தாவில் ஒரு நாலு இளைஞர்கள் ஒரு தெருவில் நின்று ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா அப்போது மனித கழிவுகளை தலையில் சுமந்து போகிற வழக்கம் இருந்தது. மனித கழிவுகளை எல்லாம் தலையில் ஒரு கூடையில் வச்சு சுமந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த நாலு இளைஞர்கள் அந்த அம்மாவை கேலி செய்கிறாங்க. அதில் ஒரு இளைஞன் போய் சாஷ்டாங்கமாக அந்த அம்மா காலில் விழுந்து வணங்கிடுறான். அப்போ அந்த இளைஞர்கள் சொல்கிறாங்க, டேய் உனக்கு அறிவு இருக்காடா, அவள் ஒரு மலம் அள்ளுற பெண், அவள் காலில் போய் விழுகிறீடான்னப்போ விவேகானந்தர் சொன்னது, நான் குழந்தையா இருக்கிறப்போ என்னுடைய மலத்தை எங்கள் அம்மா சுத்தம் பண்ணா, இவ வந்து கல்கத்தாவுடைய மலத்தை சுத்தம் பண்ணுறான்னா இவ தானே கல்கத்தாவோட தாய் அப்படின்னு விவேகானந்தர் சொன்னதா ஐயா சுகீஸ்வரன் சொல்லுவாங்க. அப்படி தாய்மைங்கிறது மிக நிச்சயமாக அது ஒரு அது ஒரு உணர்வு, மிக நிச்சயமாக அது ஒரு உணர்வு. அணிலாடும் ஒன்றில் அண்ணா நா முத்துக்குமார் குறிப்பிட்டிருப்பார். என்னென்னா, ஒவ்வொரு தாய் மாமனும் குழந்தைகளின் ஆண் தாய் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ இங்கே தாய்மைக்குள்ளே எல்லாரும் எடுத்துகிட்டு வர்றாங்க, எல்லாரும் எடுத்துகிட்டு வாங்க. இன்னைக்கு நிறைய செல்லப்பிராணிகளை வளர்க்குறாங்க. செல்லப்பிராணிகள் வளர்க்குற ஆணோ பெண்ணோ அதை ஒரு பிராணியாக பார்க்கறது இல்லை, பிள்ளையாக தான் பாவிக்கிறாங்க.
பிள்ளையதான் உண்மைதான்.
மிக நிச்சயமாக தாய்மை ஒரு உணர்வு, அது ஒரு ஏக்கமாக சிலருக்கு இருக்குது. மலடி அப்படிங்கிற சொல்ல இந்த சமூகத்திலிருந்து நீக்கிறதுக்கு நம்ம நிறைய சிரமப்பட்டிருக்கோம். இன்றைக்கி யாரும் யாரையும் மலடின்னு சொல்ல முடியாது.
சொல்றது
அதுக்கு இது போன்ற கதைகள் ரொம்ப முக்கியம். அந்த சொல்ல சொல்கிறது இல்லை அப்படின்னு இங்கே எதுவுமே இல்லை. இங்கே வந்து ஊனம், நொண்டி, குருடுங்கிற வார்த்தைகள்லாம் இன்றைக்கி சொல்ல முடியாத வார்த்தைகளாக மாறி இருக்குது. மாற்றுத்திறனாளின்னு ஒருத்தரை சொல்லும் போது தான் அது அவருக்கு மட்டும் இல்லை, சொல்கிற உங்களுக்கும் கௌரவம். யாரையாவது நீங்கள் ஊனம்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஊனம் அவர் உடலில் இல்லை, உங்கள் மனசில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இந்த இலக்கியம் செஞ்சிருக்கு.
உங்க மனசுல
இதை தான் தொடங்கும் போது நான் வந்து தமிழ் இலக்கியம் அறம் பேசியிருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுதான் நூறு சதவீதம். அது மாதிரி இன்றைக்கி ஒரு பெண்ணை வந்து நீங்கள் மலடிங்கிற அன்னைக்கு நிறைய இருந்தது. அன்னைக்கு ரொம்ப சுலபமாக ஒரு பெண்ணை வந்து நீ ஒரு மலடி அப்படின்னு ச ஒரு பொது வழியில் ஒருத்தரால் சொல்லிட முடியும். இன்றைக்கி சொல்லிட்டா அது அந்த பெண்ணுடைய உடல் சார்ந்த மலடு அல்ல, சொன்னவங்களுடைய மனம் சார்ந்த மலடாக மாறுறதை இந்த சமூகம் நிரூபிச்சிருக்கு. இப்படிலாம் இருந்ததுங்கிறது இன்றைக்கி சமூகத்தில் குழந்தைகளுக்கு தேவை. ஏன்னா இன்றைக்கி வந்து பாடி ஷேமிங் அப்படிங்கிற ஒன்றை நம்ம நிறைய சந்திக்கிறோம். மலட்டுத்தன்மைக்கும் பாடி ஷேமிங்க்குமான உடல் உபாதை வேறையாக இருந்தாலும் அதற்கான சோர்ஸ் ஒன்றுன்னு நான் பார்க்குறேன். அப்போ இதெல்லாம் படிக்கும்போது தான், ஓ அப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு இயலாமை இருக்குது அப்படின்னா அந்த இயலாமையை நம்ம சொல்லிட்டா அவங்களுக்கு இவ்வளோ மனசு கஷ்டப்படுமா, அந்த இயலாமை குறித்து அவங்களுக்கு அவ்வளோ வேதனை இருக்குமாங்கிறது தெரியும். உங்களுக்கு மறுபடியும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இதை எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது இன்றைக்கி நிறைய பேர் செய்கிறது இல்லை. புத்தக திருவிழாக்கள் நிறைய இடத்துல நடக்குது, புத்தக வியாபாரமும் கூடியிருக்கு, ஆனால் வாசிப்பு குறையுதுங்கிறாங்க. அப்போ புத்தகம் கௌரவங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் புத்தகம் வாங்கி படிக்கிறதுக்கான நேரத்தை செலவிடுறது ரொம்ப சொற்பமாயிருச்சு. சமூக ஊடகம் எல்லாத்துக்குமான ஒரே இடமாயிருச்சு. கற்றலுக்கு, கதையாடலுக்கு, பொழுதுபோக்குக்கு, பயனுள்ள தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு, படிப்பதற்கு, படிப்பினை செய்வதற்குன்னு எல்லாத்துக்கும் சமூக ஊடகம் இன்னைக்கு ஒரே ஒரு தளமாயிருச்சு. அதில் நீங்கள் சிறுகதைகள் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுங்கிறது ரொம்ப புனிதமான விஷயமா நான் கருதுகிறேன். அந்த தாய் போல் உங்களையும் ஒரு தாயாக நான் கருதுகிறேன். இவ்வளவு குழந்தைகளுக்கு கதை சொல்லுகிற ஒரு தாயாக உங்கள் பணி தொடர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.